வாழ்க்கையோட எந்த கட்டத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்குன்னு சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். இந்த பிரச்சனைகளை எல்லாம் சரி பண்ணாதான் நான் சந்தோஷமாக இருப்பேன்னா இந்த உலகத்தில் யாராலையும் சந்தோஷமாகவே இருக்க முடியாது. எடுத்துக்காட்டாக சின்னதாக தொழில் பண்ணுறவங்களுக்கு லட்சங்களை பெரட்டுறதுல பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா, பெருசாக தொழில் பண்ணுறவங்களுக்கு கோடிகளை பெரட்டுறதுல பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அதை தான் ஒரு கதையோட இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நல்லா ரிலாக்ஸ்டாக உட்காந்து கதை கேளுங்க. இந்த கதை உங்களுக்குள்ள ஒரு நேர்மறையான எண்ணத்தை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையோட கதை சொல்ல போகிறேன்னா உங்கள் பத்து. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கான நேர்மறை எண்ணங்கள் கொண்ட கதைகளோட வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாசிட்டிவ் திங்கிங் கதை நம்பர் பதினொன்று. ஒரு ஊரில் முனிவர் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட ஒரு விசேஷமான சக்தி இருந்துச்சு. அது என்னன்னா, யார் எந்த பிரச்சனையோட வந்தாலும் அவர் எளிதில் தீர்வு சொல்லிடுவார். அதனால் அந்த ஊரில் வாழ்ந்த மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு பக்கத்து ஊர்ல இருந்து ஒருத்தன் முனிவரை பார்க்கறதுக்காக வர்றான். அவன் முனிவர்கிட்ட என்ன சொல்றான்னா, ஐயா, எனக்கு பல பிரச்சனைகள் இருக்கு. வீட்டில், தெருவில், ஊரில், வேலை செய்கிற இடத்துலன்னு எங்கே பார்த்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. நான் நிம்மதியாக தூங்கி பல நாள் ஆயிருச்சு. எனக்கு ஒரு ஆசை, எல்லா பிரச்சனையையும் சரி பண்ணிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு முனிவர் சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, தப்பா நினச்சிக்காத, இருட்ட போகுது, நான் தூங்குற நேரம் இது. அதனால பக்கத்தில் ஒரு குதிரை கொட்டகை இருக்கு, அங்கே போய் அந்த குதிரையை எல்லாம் தூங்க வச்சுட்டு நீயும் தூங்கிட்டு காலையில வா, உனக்கான தீர்வை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவனும் முனிவர் சொன்னதை கேட்டு குதிரை கொட்டகைக்கு போகிறான். மறுநாள் விடிஞ்சிருச்சு. சிவந்த கண்களோட ரொம்ப களைப்பா முனிவரை வந்து பார்க்குறான். முனிவர் கேட்குறாரு, ஏன்பா என்னாச்சு, ராத்திரி தூங்கலையா, கண்ணெல்லாம் செவந்திருக்கு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த ஆள் சொல்கிறாரு, ஐயா, இரவு முழுக்க நான் தூங்கவே இல்லை. நீங்கள் அந்த குதிரையை தூங்க வச்சுட்டு தூங்க சொன்னீங்க. நான் அந்த முயற்சியில தான் இருந்தேன். அங்கே நிறைய குதிரைகள் இருந்துச்சு. சில குதிரைகள் தானாகவே படுத்துருச்சு. சில குதிரைகளை நான் படுக்க வச்சேன். ஆனால் சில குதிரைகளை என்னால் படுக்க வைக்க முடியல. ஆனால் சில குதிரைகள் தூங்குனா சில குதிரைகள் எழுந்துருது. அதனால் நான் நைட்டு முழுதும் தூங்காமல் அந்த குதிரையை படுக்க வைக்கிற முயற்சியில் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட முனிவர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, தம்பி, இது போலதான்ப்பா வாழ்க்கையும். வாழ்க்கையில் பிரச்சனையை முடிப்பது குதிரைகளை தூங்க வைக்கிறத போல ரொம்பவே கஷ்டமானது. சில பிரச்சனைகள் தானாகவே முடிஞ்சிடும். சிலவத்தை நாம் மெனக்கிட்டு முடித்து விடலாம். ஆனால் சில பிரச்சனைகள் புதிதாக எழலாம். அனைத்து பிரச்சனைகளையும் முடிச்சாதான் நிம்மதியாக தூங்குவேன்னு நினச்சா இந்த உலகத்தில் யாராலையும் தூங்கவும் முடியாது, சந்தோஷமாகவும் இருக்க முடியாது. அதனால பிரச்சனைகள் அனைத்தும் எப்போது முடியும்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. தீர்க்க முடிஞ்சதை தீர்த்துடு, மற்றதை காலத்தின் கைகளில் ஒப்படைத்து விட்டு உனக்கான ஓய்வறையில நிம்மதியா இருக்க கத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த மனுஷனுக்கு ஒரு தெளிவு கிடைக்குது. முனிவருக்கு நன்றி சொல்லிட்டு கிளம்புறான். இப்படிதாங்க உங்க வாழ்க்கையில நீங்க எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா வாழ்க்கையோட யதார்த்தம் என்னன்னா, வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் நமக்கு வரதான் செய்யும். அதையெல்லாம் சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சில பிரச்சனைகள் தன்னை போல சரியாயிடும். சில பிரச்சனைகள் நம்ம முயற்சி பண்ணா சரி பண்ணலாம். ஆனா ஒரு சில பிரச்சனைகளை என்ன பண்ணாலும் சரி பண்ண முடியாது. அப்படிப்பட்ட பிரச்சனைகளை பிடிச்சுக்கிட்டே இருக்காம விட்டுறது ரொம்பவே நல்லது. வாழ்க்கையில வர பெரிய பெரிய பிரச்சனைகளை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களால அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே மாதிரி வாழ்க்கையில வர சின்ன சின்ன பிரச்சனைகளை பத்தியும் கவலைப்படாதீங்க. ஏன்னா அந்த பிரச்சனையால உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்படிதாங்க வாழ்க்கையில வர பிரச்சனைகளை எதிர்கொள்ளணும். இந்த கதையிலிருந்து உங்க பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் சைனிங் ஆஃப், உங்கள் சகோதரி Positivity padhu. இது போன்ற பயனுள்ள கதைகளை கேட்கறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.